வணக்கம் மக்களே, நான் உங்கள் கேஎஸ் வெங்கட். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து திருப்பத்தூர் மாவட்டம் நிம்மியம்பட்டு தாங்க வந்திருக்கோம். அடேடா, எட்டு இருபத்தி எட்டுங்க, எட்டு இருபத்தி எட்டுங்க, எட்டு இரு எட்டு தொண்ணூற்றி ஒம்போதுங்க. ஆலங்காயா ஜூனியர் ஆழ்வார்.
எருதுவிடும் விழாவை கொண்டாடவும் நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும் விழாவில் ஈடுபடும் காளைகளுக்கு எவ்வித ஊரும் செய்ய மாட்டோம் என்றும் வீரர்களான நாங்கள் சிறந்த நெறிமுறைகளை பின்பற்றுவோம் என்றும் விழாவில் பங்கேற்கும் காளைகளுக்கும் வீரர்களுக்கும் சிறு தீங்கும் நேராமல் அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு விளையாடுவோம் என்றும் உறுதிமொழிகிறோம்.
எருதுவிடும் விழாவை கொண்டாடவும் நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும் விழாவில் ஈடுபடும் காளைகளுக்கு எவ்வித ஊரும் செய்ய மாட்டோம் என்றும் வீரர்களான நாங்கள் சிறந்த நெறிமுறைகளை பின்பற்றுவோம் என்றும் விழாவில் பங்கேற்கும் காளைகளுக்கும் வீரர்களுக்கும் சிறு தீங்கும் நேராமல் அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு விளையாடுவோம் என்று உறுதிமொழிகிறோம்.
விரைவாக ஓடிக்கொண்டிருக்கின்றது, ஓடி முடித்து விட்டது. பதினொன்னு புள்ளி நாற்பத்தி எட்டு செகண்ட். அடுத்த நம்பர் பதினாறாம் நம்பர் காலை ஆம்பூர் காலை இடி மின்னல். ரைட் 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 நம்பர் பதினாறு நம்பர் பதினாறு ஃபுல் ரைட். சென்று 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 நம்பர் பதினாறு ஓடிக்கொண்டிருக்கின்ற காலை பதினாறு நம்பர் காலை சென்று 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 ஓடி விட்டு ஓடி வேகம் ஒன்பது புள்ளி முப்பத்தி மூணு பாயிண்ட் ஒன்பது புள்ளி முப்பத்தி மூணு பாயிண்ட். அடுத்த நம்பர் முன்ன கிளியர் பண்ற போடா
அண்ணன் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துக்கிட்டுக்கும் வந்துடுவார். நம்ம எல்லாம் தெருவில் அண்ணனை பார்க்கலாம்.
பிரேம
அண்ணா ஒரு ஆய் சொல்கிறேன், அப்படியே ஆயா சொல்கிறேன்.
மாட்டை விடாத உள்ள ஓரம் கட்டு.
சரி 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 சரி.
ஐயா போதும், மாட்டை ஓரம் கட்டு. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்க சார். மாடு விடாத, மாடு விடாத, உள்ள காவல்துறை இருக்கிறாங்க, மாடு விடாத, இல்ல விடாத, இல்ல ஒரே நிமிஷம் இல்ல. மாட்டை விடாத, உள்ள காவல்துறை இருக்கிறாங்கப்பா, மாட்டை விடாத. ஐயா உள்ளப்பா
மஞ்சளை யாரும் நிற்கக்கூடாதுன்னு போலீஸ் எல்லாம் துரத்தி விட்றாங்க வெளியே.
ஆ உள்ள முப்பத்தி ஏழு விடு விடு அர்ச்சனா எக்ஸ்பிரஸ் விடு. முப்பத்தி ஏழாம் நம்பர் காலை அர்ச்சனா எக்ஸ்பிரஸ் விடு விடு. முப்பத்தி ஏழு விடுற நண்பா, விடுற டேய், விடு விடு இழு இழு விடு விடு. முப்பத்தி ஏழு அர்ச்சனா எக்ஸ்பிரஸ் விடுற அர்ச்சனா எக்ஸ்பிரஸ் சிறப்பா ஓடக்கூடிய காலை அர்ச்சனா எக்ஸ்பிரஸ் விடு. அட விடுறா நண்பா, டேய் விடு விடு விடுறா. முப்பத்தி ஏழு அட்டை நம்பர் முப்பத்தி ஏழு முப்பத்தி ஏழாம் நம்பர் காலை முப்பத்தி ஏழாம் நம்பர் சென்று சென்று ரைட்டு ரைட்டு ரைட்டு. வெள்ளக்காலை அழகான காலை சிங்கார காலை சிறப்பான காலை. Left full right full right full right full right. ஓடு ஓடு ஓடும். பன்னெண்டு புள்ளி தொண்ணூறு பாயிண்ட் பன்னெண்டு புள்ளி தொண்ணூறு பாயிண்ட். அடுத்து அடுத்த நம்பர் கன்று கன்று மிக அழகா ஒரு சின்ன மாடு சிங்கார மாடு சிறப்பான மாடு கன்று. ரைட்டு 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 சின்ன காலை ஓடிட்டு பதினாறு செகண்ட் ஜீரோ எட்டு பாயிண்ட். அடுத்த நம்பர் எடுத்துருவா. ஏய் காலை சிறப்பான காலை அக்னிபுத்திரனா அக்னி அக்னிபுத்திரன் ஒன்பது செகண்ட் தொண்ணூத்தி எட்டு பாயிண்ட் ஒன்பது செகண்ட் தொண்ணூத்தி எட்டு பாயிண்ட். அடுத்த நம்பர் எடுத்துருவா. காலை சிறப்பாக பரிசு வைக்கக்கூடிய காலை
வெள்ளக்கோட்டை பைபாஸ் வக்கீல் பாபான மாடு.
பல மந்தைகளில் பரிசு பெற்ற காலை அறுபத்தி ஒன்னாம் நம்பர் காலை வெள்ளக்கோட்டை பைபாஸ். உதய உதயா பைபாஸ். ஏய் சிங்கர்
வெள்ளக்கோட்டை பைபாஸ்,
அறுபத்தி ஒன்னாம் நம்பர் காலை வெள்ளக்கோட்டை பைபாஸ் காலை
வெள்ளக்கோட்டை பைபாஸ் வக்கீல் பாபான மாடு.
அறுபத்தி ஒன்னாம் நம்பர் காலை லெப்ட் லெப்ட் சின்ன காலை சிங்கார காலை கபடி காலை வெள்ளக்குட்டை பைபாஸ் வக்கீல் பாபு அவர்களுடைய காலை வெள்ளக்குட்டை பைபாஸ் ஒன்பது செகண்ட் எழுபத்தி ஆறு பாயிண்ட் ஒன்பது செகண்ட் எழுபத்தி ஆறு பாயிண்ட்.
ஓடல மாடு ஓடல. அறுபத்தி ஆறு ஆலாங்காய ராணி. டிஜிட்டல் ஸ்டக் ஆயிடுச்சு. டிஜிட்டல் ஸ்டக் ஆயிடுச்சுங்க. முனீஸ்வரன் காலை நம்பர் எட்டு.
பத்து புள்ளி இருபத்தி எட்டு பாயிண்ட். அடுத்த புள்ளி இருபத்தி எட்டு பாயிண்ட். அடுத்த
குறிஞ்சிக்குப்பம் பிஎம்ஆர் எக்ஸ்பிரஸ்
பத்து செகண்ட் பதினேழு பாயிண்ட். அடுத்த நம்பர் பதினேழு பாயிண்ட்.
பத்து பதினேழுங்க. துறிஞ்சிக்குப்பம் பிஎம்ஆர் எக்ஸ்பிரஸ் பத்து பதினேழு. பத்து தொண்ணூத்தி நாலுங்க. ராமநாயக்கம்பட்டா ஜூனியர் கில்லி. ஆலாங்காயா ஜூனியர் ஆழ்வார்.
பல வீதிகளில், பல தெருக்களில், பல மந்தைகளில், பல ஊர்களில் பரிசு பெற்ற காலை ஆலங்காயம் ஆழ்வார் காலை ஐம்பதாம் நம்பர் காலை புல் ரைட்டு வலது புறமாக சிறப்பாக ஓடக்கூடிய காலை ஆலங்காயம் ஆழ்வார் காலை. உடு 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 இலே இலே உடு உடு அட தட்டு உடாது ஏ நண்பா உடு
ஆலாங்காயா ஜூனியர் ஆழ்வார்யா.
ஆலங்காயம் ஜூனியர் ஆழ்வார் காலை. உடு இலே இலே உடு உடு.
உடச்சிட்டு பாருடா.
இப்பதான் சொல்லிருந்தா கூட அது என்ன சொன்னோம்? நான் ஹிந்திலே சொன்னேன். ஆலங்காயம் ஜூனியர் ஆழ்வார் என்னடா சொன்னேன்? ஆலங்காயம் ஆழ்வார் ஐம்பதாம் நம்பர் காலை ஜூனியர் ஆழ்வார். ஆலங்காயம் ஜூனியர் ஆழ்வார் ரைட்டு. பெரிய காலை சண்டே சண்டே. ஆலங்காயம் ஜூனியர் ஆழ்வார்
எட்டு தொண்ணூத்தி ஒன்பதுங்க. ஆலாங்காயா ஜூனியர் ஆழ்வார்.
ஆழ்வார் காலைக்கு பத்தாம் நம்பர்
எட்டு எண்பத்தி ஒன்பதுங்க. ஆலாங்காயா ஜூனியர் ஆழ்வார்.
பெருமாளா
சரியான வேகம்.
என்னடா ரேட்டு? ஆல்ரெடி பத்தாம் நம்பர் காலை போயாச்சு.
விட்டாச்சு. பத்தாம் நம்பர் காலை விட்டாச்சு, விட்டுருச்சு. பத்தாம் நம்பர் காலை ஆழத்திலே போயா. ரைட்டு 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 பாடிக்கால ரைட்டு. ஆழத்தில் போச்சு. போ வெளியே போ, வெளியே போ, வெளியே போ. இனி அந்த மாட்டுக்கு காலையின் உரிமையாளர் இரண்டு எட்டு சிங்கார காலை, சிறப்பான காலை, அற்புதமான காலை, அழகான காலை. லெப்ட் லெப்ட் ஓடிட்டது. ஒன்பது செகண்ட் அறுபத்தி ஏழு பாயிண்ட். ஒன்பது செகண்ட் அறுபத்தி ஏழு பாயிண்ட். அடுத்த number full right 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 full right. பத்து புள்ளி எழுபத்தஞ்சு பாயிண்ட். பத்து புள்ளி எழுபத்தஞ்சு பாயிண்ட். நம்பர் காலை சென்று சென்று அழகான காலை, சிங்கார காலை, சிறப்பான காலை.
பெத்தம்பட்டி புலிங்க.
ஓடிவிட்ட ஓடி வேகம் பதினொன்னு புள்ளி எண்பத்தி ஒன்பது பாயிண்ட். பதினொன்னு புள்ளி எண்பத்தி காலை, அழகான காலை, சிங்கார காலை, சிறப்பான காலை.
ஆண்டியப்பனூர் டாடா சுமோ.
நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு சென்று லெப்ட் லெப்ட் ஓடிவிட்ட ஓடி வேகம் ஒன்பது புள்ளி எழுபத்தாறு பாயிண்ட்.
ஆண்டியப்பனூர் டாடா சுமோ.
ஒன்பது புள்ளி எழுபத்தாறு பாயிண்ட். உள்ளூர் இளைஞர்களே,
ஆண்டியப்பனூர் டாடா சுமோ ஒம்பது எழுபத்தி ஆறு.
கூடிய சிங்கங்களே, சீக்கிரமா மாட்டை இழுத்து விடுங்க. விடுறாரு நம்பர் ரெண்டு ரெண்டு சிட்டுக்குருவி லெப்ட் மிக வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. பெருமாப்பட்டு சிட்டுக்குருவி ஓடிவிட்டது. பத்து செகண்ட் ஜீரோ ஆறு பாயிண்ட். பத்து செகண்ட் ஜீரோ.
பேர்ணாம்பட்டு ராஜா சின்ன ரோஜாங்க சூப்பராக ஓடும் மாடு.
எண்பத்தி அஞ்சாம் நம்பர் காலை பேரணாம்பட்டு ராஜா சின்ன ரோஜா சூப்பர் அருமையாக ஓடக்கூடிய காலை. பல வீதிகளில், பல தெருக்களில், பல ஊர்களில் பரிசு பெற்ற காலை பேரணாம்பட்டு ராஜாதி ராஜா. தைரியம் இருந்தா கைப்போடு.
ராஜா சின்ன ரோஜா
ரோஜா ராஜா சின்ன ரோஜா எண்பத்தி அஞ்சாம் நம்பர் காலை லெப்ட் வெள்ளக்காலை ரோஜா ரோஜா
ஒம்பது பதிமூணு.
ரோஜா மேல போட்டு இருபத்தி ஒன்றாம் நம்பர் காலை தமிழ்நாடு போலீஸ் காலை சிறப்பாக ஓடக்கூடிய காலை பரிசு பெறப்பட்டார். இருபத்தி ஒன்றாம் நம்பர் காலை Tamil Nadu police left left Tamil Nadu police left left மிக சிறப்பா ஓடிக்கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு போலீஸ் போலீஸ் தமிழ்நாடு போலீஸ் ஓடிவிட்டது. பத்து செகண்ட் ஜீரோ எட்டு பாயிண்ட். பத்து செகண்ட் ஜீரோ எட்டு பாயிண்ட். பத்து நம்பர்.
மக்கா செலவாகும் eruthukattu இல் வந்து படு ஜோராக நடந்துட்டு இருக்குங்க. அந்த பக்கம் ரெடி ஆகிட்டே இருக்குது, இந்த பக்கம் சேல்ஸ் ஆகிட்டு இருக்குது. Okay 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 okay.
ஆசனாம்பட்டு சிவசக்தி மாடு. கொணமந்தே சரியான அலப்பறதாங்க. கொணமனம் தாங்க கூட்டமே ஜாஸ்தியாக இருக்குது உங்களை. இல்லை கொணமந்தில் எவ்வளோ ஜனம் நிற்கிது பாருங்க. கொணாம்பட்டு காடு வெட்டி குருங்க. கொணாம்பட்டி காடு வெட்டி குரு. கொணமந்தில் செம அலப்பறங்க. மாடு எந்த பக்கம் போகிறதுன்னு தெரியாமல் அப்படியே திரும்புதுங்க. வந்திருக்கான் பாரு ஊர்லேருந்து. எல்லாம் ஜாலியாக eruthukattu பார்க்க வந்துட்டாங்க எல்லாம் பசங்க. நிறைய பசங்க வந்திருக்காங்க நம்ம ஊர்லேருந்து. மாடுங்களும் கொண்டு வந்திருக்காங்க.
எல்லாம் அந்த பக்கம் இந்த பக்கம்லாம் ரொம்ப இது.
Thank bro. ஆய் சொல்லுங்க bro. Thank you thank you thank you thank you. நேராக போயிடுச்சுங்க அந்த பக்கம் தேங்காய் தோப்புக்குள்ள. eruthukattu பார்க்கறதுக்கு பாருங்க, நம்ம ஊர்லேருந்து வந்திருக்காங்க எல்லாம் ஜாலியாக. ஓய் என்னடா
அங்க கொணாமட்டில் போட்டு இங்கே போட்டுக்கிறாரா?
தெரியலையா, அங்கே போட்டாங்களா?
ஆ, கொணாமட்டு தான் போட்டு.
மிட்டூர் புலிங்க. மிட்டூர் புலி, மிட்டூர் புலி தாங்க வருது இப்போ. எப்படி வருதுன்னு தெரியல, நேராக வருதா இல்லை அந்த பக்கம் லெஃப்டில் கட் ஆகணான்னு தெரியல.
பல நகரங்களில் பல ஊர்களில் பரிசு பெற்ற காலை.
எல்லாம் மிட்டூர் புலிக்காக வெயிட்டிங். மிட்டூர் புலி வந்து பார்த்தீங்கன்னா மாடு வந்து வேறு இடத்துல இருக்குன்னாங்க. ஸோ வந்து நிமியம்பட்டு தெருவில் போட்டிருக்காங்க மிட்டூர் புலி.
இந்த பக்கம் போச்சா? எத்தனை எவ்வளோ? எட்டு தொண்ணூத்தெட்டா?
தொண்ணூத்தி ஒன்பது.
தொண்ணூ வக்கீல் பாபா மாடு வெள்ளக்கோட்டை பைபாஸ். அடேடா, எட்டு இருபத்தி எட்டுங்க. எட்டு இருபத்தி எட்டுங்க. எட்டு இருபத்தி எட்டுங்க வெள்ளக்கோட்டை பைபாஸ் வக்கீல் பாபா மாடு. வக்கீல் பாபா மாடு எட்டு இருபத்தி எட்டுங்க. மாடு வந்து குணமந்தல யாரோ அடிச்சிச்சிங்க.
நிம்மியம்பட்டு விழாக்குழு சார்பாக வாழ்த்துக்கள்.